காரில் உட்காந்துக்கிட்டு மல்லிகா, இந்தா பொண்ணு, இந்த செருப்பை எடுத்து என் கால்கிட்ட போட்டு போ. அபி அந்த செருப்பை எடுக்க கீழே குனியும் போது அத்தை ஆக்ரோஷமாக ஒலிச்சது கௌதம் குரல். அபி, மல்லிகா, சாரா மூணு பேருமே திடுக்கிட்டு திரும்பினாங்க. அங்கிருந்து வேகமாக வந்தான் கௌதம். அவன் பின்னாடியே சங்கரும் வந்தான். என்ன பண்ணுற நீ? இல்லை அது வந்து அபி இழுக்க ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்கோ. எதுக்கு திட்டுறான்னு அபிக்கு சுத்தமாக புரியல. அவனையே திரு திருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க செருப்பை எடுக்க சொன்னால் நீ எடுத்து போடுவியா? ஏன் அத்தை, அபியை பற்றி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? இதோ பாருங்க, அவள் என்னோட கெஸ்ட்டு, குழந்தைய பார்த்துக்க தான் அவள் இங்கே வந்திருக்கா. தேவையில்லாமல் அவளை சீண்டி என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. ஏன் உனக்கு வாய் இல்லையா? என்னால் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்கிறது தானே? கடைசியாக உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் என்று மல்லிகாவையும் சாராவையும் பார்த்து எச்சரித்தான். அபி பக்கம் திரும்பி, உனக்கும் தான் சொல்கிறேன், நீ ஒன்றும் இந்த வீட்டில் யாருக்கும் அடிமை இல்லை, புரியுதா? சரி என்பதை போல தலையாட்டின அபிக்கு உண்மையிலே ஒன்றும் புரியல. இவன் நல்லவனா கெட்டவனா? இப்படியும் பேசுகிறான் அப்படியும் பேசுகிறான். இவனை நம்பலாமா கூடாதா? ஒரே குழப்பமாக இருந்துச்சு. கௌதம் போட்ட சத்தத்தில் சாராவும் மல்லிகாவும் விட்டால் போதும்னு அங்கேருந்து போயிட்டாங்க. அபிக்கிட்ட, இவ்வளோ காலையில் நீ எங்கே போகிற? ஐஷு வீட்டுக்கு. எதுக்கு? சும்மாதான். நிவியை தூக்கிட்டு போறியா? இல்லை. எதில் போகிற? பஸ்ஸு. அப்பா எத்தனை கேள்வி கேட்குறான். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சங்கர், அவகிட்ட பணம் கொடுத்து அனுப்பு. இல்லை வேணாம், என்கிட்ட இருக்குது. ஏன் நான்லாம் கொடுத்தா வாங்க மாட்டியா? இல்லை, நிஜமாகவே என்கிட்ட பணம் இருக்குது. கௌதம் அதுக்கு மேலே எதுவும் பேசலை. சரி பத்திரமா பார்த்து போயிட்டு வா, விட்டால் போதும்னு அபி அங்கேருந்து போயிட்டா. சங்கர் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னப்பா அபிக்கு ஒன்றுன்னு தான் இவ்வளோ கோவப்படுற? இவன் ஒருத்தன் அந்த இடத்துல அபின்னு இல்லை, யாராக இருந்தாலும் நான் அப்படி தான் பேசியிருப்பேன். ஒரு அளவு தான் சங்கர், எதுவாக இருந்தாலும் கேட்க ஆள் இல்லைன்னு ஓவராக பண்ணக்கூடாது. அப்படியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நீ நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் நிஜம். இதுதான் என் குணம். சரி, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, போய் கிளம்பு. வெளியில் அப்படி சொன்னாலும் கௌதம் மனசுக்குள்ளே அபி அவமானப்படுறத தாங்க முடியல. இவங்களுக்கெல்லாம் என்ன நினப்பு? அபிக்கு யாரும் இல்லைன்னா அவளுக்காக நான் இருக்கேன். ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாதபடி எத்தனை தடங்கள். பெருமூச்சு விட்டபடி அங்கேருந்து போயிட்டான் கௌதம். ஒன்பது மணிக்குள்ளே ஐஷு வீட்டுக்கு போயிட்டான் அபி. ஏய் ஐஷு, நீ ஸ்கூலுக்கு போகலையா? ஃபோனில் கேட்டப்பா வீட்டில் இருக்கேன்னு சொன்ன. போகலடி. ஏன், என்னாச்சு? அதுவா, டயர்டாக இருந்துச்சு. ஏன், உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆமாம், ராகுல் எங்கே? அவர் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. என்னடி ஆச்சு? அபி, நீ முதல்ல உள்ளே வா, எல்லாம் நல்ல விஷயம்தான். நீ ஃபோன் பண்ணலன்னா நானே பண்ணியிருப்பேன். என்னடி விஷயம்? அபி குறுகுறுப்பாக கேட்க, நீ அத்தையாக போகிற. அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஐஷு, உண்மையாவா சொல்கிற? உண்மை தாண்டி, காலையில் தான் கன்ஃபார்ம் பண்ணோம். உடனே இந்த நல்ல விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்ல போயிருக்காரு. உன்னோட அப்பா அம்மாவுக்கு? ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்தில் தானே இருக்காங்க, அப்படியே சொல்லிட்டு வந்துடுவார். உன்னை அண்ணனுக்கு சொல்லிட்டியா? நவீனுக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கு வந்தாலும் வருவான். அவ சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நவீனும் வந்துட்டான். அட, இதோ நவீனே வந்துட்டானே, வாடா நவீன். எங்கேயாவது ஒரு அண்ணன்னு மதிக்கிறியா? அட அபி, நீயும் இங்கே தான் இருக்கியா? ஆமாம் நவீன். வாங்க, சாப்பிட்டீங்களா? ஏண்டா, இதோ இருக்கிற வடபழனியில் தானே நீ இருக்கிற, ஏன் அடிக்கடி இங்கே வந்து என்னை பார்த்துட்டு போனாதான் என்ன? அபி, நீயே சொல்லு, நான் ஹாஸ்டலில் இருக்கேன். ஒரு மனுஷன் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு எதுக்கு வருவான்? இவ செய்கிற சமையலுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு எவ்வளவோ பரவாயில்ல. ராகுலை தவிர வேறு யாராலையுமே இவ சாப்பாட்டை சாப்பிட முடியாது. ஏய் போடா, நீ சாப்பிட்லன்னா என்ன, போ, எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவார். வேறு வழி, சாப்பிட்டு தானே தீரணும். நான் என்னடி பண்ணுவேன்? விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஹாஸ்டலே கதின்னு இருந்துட்டோம். என்னமோ காஞ்சிபுரத்தில் ஸ்கூலே இல்லாத மாதிரி சென்னையில் தான் படிக்கணும்னு இங்கே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சமைக்கிறேன். ராகுல் எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டு போயிடுறாரு. இவன் தான் ஓவராக பண்ணுறான்.
ஏன் நவீன், இப்போல்லாம் அவள் நல்லா தான் சமைக்கிறா. ஆமாம், நீ தான் அவள் சமையலை மெச்சிக்கணும். டேய், ஓவராக பண்ணுறல்ல பாருடா, சுடு தண்ணி கூட வைக்க தெரியாத தாண்டா உனக்கு பொண்டாட்டியாக வருவா. அதெல்லாம் என் பொண்டாட்டி நல்லா தான் சமைப்பா, நீ வேலையை பாரு. பேச்சு சுவாரஸ்யத்தில் டைம் போனதே தெரியல. சரி, மதியம் என்ன சமைக்கட்டும்? ஐஷு கேட்க, அம்மா தாயே, நீ சமைக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு சாப்பாடே வேணாம். ஐஷு, நீ கொஞ்சம் சும்மா இரு. அபி, நீ தான் நல்லா சமைப்பியே, ஏதாவது வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடு. என்ன வேணும்னு சொல்லுங்க. அபி, எனக்கு வத்த குழம்பு வச்சு தாடி. அபி, எனக்கு ஏதாவது காரசாரமாக துவையல் அரைச்சி கொடு, நாக்கே செத்து போச்சு. அவ்வளோதானே, செஞ்சிடுறேன். அபி, எனக்கு ரெண்டு மணி ஷிஃப்ட்டு, மணி பதினொன்று தான் ஆகுது. ஒரு மணி நேரத்தில் நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்ருங்க. இரு அபி, நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். வேணாம் ஐஷு, நீ ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன். இப்போவே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோடி, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். ஐஷு சொல்ல, நீ வாயை மூடு என்றான் நவீன். நீ அமைதியாக இரு ஐஷு, நடக்கணும்னு விதி இருந்தால் அது நடந்தே தீரும். என்னடா பிலாசபி பேசுகிற? பிலாசபி இல்லை ஐஷு, உண்மைதான். நடக்கணும்னு விதி இருந்தால் யார் தடுத்தாலும் நிற்காது. சமையல் கட்டுக்குள்ளே போன அபி மலை மலைன்னு வேலையை ஆரம்பித்தா. பன்னெண்டரை மணிக்குள்ளே சாதம், வத்த குழம்பு, கருவேப்பிலை தொக்கு, தக்காளி தொக்கு, அப்பளம் எல்லாத்தையும் ரெடி பண்ணான். கருவேப்பிலை தொக்கோட வாசனை கம கம கமன்னு வந்துச்சு. வானிலையில் இருந்த தொக்கை வேறு கப்பில் மாற்றிட்டு அதிலே கொஞ்சம் சூடாக சாதத்தை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு வந்தா அபி. ஐஷு, இந்தா இதை வாயில் வாங்கிக்கோ. உருண்டை பிடிச்சி ஒரு வாய் எடுத்து ஐஷு வாயில் ஊட்டி விட்ட. அபி, டேஸ்ட்டு வேறு லெவலு, சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே பக்கத்து ரூமில் இருந்து வந்தான் நவீன். இதெல்லாம் அநியாயம் அபி, அவளுக்கு மட்டும் ஊட்டி விடுற, எனக்கும் ஒரு வாய் கொடு. நவீன் சொன்னதை கேட்டு அபி அவனை பயமாக பார்த்தான். அபி கண்ணில் தெரிஞ்ச பயத்தை பார்த்து நவீனுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அபி, முதல்ல இப்படி உட்காரு. இல்லை பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள். நீ உட்காரு, நான் சொல்கிறேன். அபி, உன்னோட சூழ்நிலை எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக அதை பயன்படுத்தி உன்னை எனக்கு சொந்தமாக்கிக்க நான் எப்போவுமே நினைக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நீ எதை நினச்சும் மனசை போட்டு குழப்பிக்காத.
நீ இயல்பாக இரு அபி. எந்த சூழ்நிலையிலையும் உனக்காக நானும் ஐஷுவும் இருக்கிறோம், உன்னோட ஃப்ரெண்ட்ஸாக. உனக்கு இது தேவையில்லாத டென்ஷன் பயம்லாம் வேண்டாம், நீ எப்பயும் போல இரு. அபிக்கு இப்போ தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்துச்சு. கல்யாணங்கிறது ரெண்டு பேரும் மனசு விருப்பப்பட்டு பண்ணணும். கட்டாயத்துக்காகவோ இல்லை சூழ்நிலைக்காகவோ பண்ணக்கூடாது. எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. நீ நீயா இரு, எனக்கு வேறு எதுவும் சொல்ல தோணலை. ஐஷு, உனக்கும் தான் சொல்கிறேன், இனிமேல் இந்த பேச்சு பேசாத. நடக்கணும்னு இருந்தால் நடக்கும். சாரிடா, இனிமேல் இதை பற்றி பேச மாட்டேன். சரி, மணி பன்னெண்டு ஐம்பது ஆயிடுச்சு. நான் ஒன்னே காலுக்கு இங்கேருந்து கிளம்பணும். பசிக்குது எனக்கு. சரி வா, வந்து சாப்பிடு. நவீனை சாப்பிட சொல்லிவிட்டு தக்காளி தொக்கு, வத்த குழம்பு, கருவேப்பிலை தொக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக பாக்ஸில் போட்டு வச்சா அபி. சூப்பராக இருக்கு அபி. அதுவும் கருவேப்பிலை தொக்கு அல்டிமேட். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. ஹாஸ்டலில் சாதம் மட்டும் வாங்கி இதை போட்டு சாப்பிடுங்க. எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு வரும். நீ வேற, இதை எடுத்துக்கிட்டு போனால் ஒரே ரவுண்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க. அவனை பார்க்க அபிக்கு பாவமாக இருந்துச்சு. உண்மையாக சொல்லணுன்னா நவீன் ரொம்ப நல்லவர். என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சவர். ஆனால் அவரை கல்யாணம் பண்ணிக்க என்னை எது தடுக்குது? நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நல்லா தான் இருப்பேன். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை? நவீன் அவ கொடுத்த எல்லா பாக்ஸையும் எடுத்துக்கிட்டு ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டான். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா ஐஷு சொல்ல, நீ பத்திரமா இரு, நான் அடுத்த வாரம் வரேன். வரேன் அபி. சரி ஐஷு, நானும் கிளம்புறேன், மணி ரெண்டாக போகுது. இரு அபி, இன்னைக்கு வரலட்சுமி விரதம். பக்கத்து வீட்டு ஆண்டி கூப்பிட்ருக்காங்க. சாயந்தரமாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா போ. எப்படி முடியும்? எப்படியும் மணி ஏழு ஆகும். ஏழு மணிக்கு நான் முடிச்சுட்டு கிளம்புனா கூட எட்டு ஆகிடுமே. அது வரைக்கும் நிவி எப்படி இருப்பான்? அபி, சில விஷயங்களை நீ ஏற்றுக்க பழகு, அதுதான் உனக்கு நல்லது. உன்னால் கௌதம் கிட்ட சண்டை போட்டு நிவியை தூக்கிட்டு வர முடியுமா? வாய்ப்பே இல்லை ஐஷு. அப்புறம் நீ என்ன ஐடியாவில் தான் இருக்க, அதையாவது சொல்லு. ஐஷு, நான் நினச்சது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்று. நிச்சயமாக யாரும் அங்கே நிவியை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிற?
அபி ஒரு நாளில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஐஷுக்கிட்ட சொல்ல, என்னடி இது, போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கௌதமுக்கு நிச்சயமாக அந்த சாராவை தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவையெல்லாம் நிவியை பார்த்துக்க வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த கௌதமுக்கு இதெல்லாம் தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சு எதுக்கு உன்னை அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி வீட்டையும் காலி பண்ண வச்சு அங்கே கூட்டிகிட்டு போனான்? அந்த வீட்டில் எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாது. ஐஷு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சீனியர் சங்கர்னு ஒருத்தர் படித்தார், ஞாபகம் இருக்கா? ஓட்டவாய் சங்கரா? ஏய் வாயை மூடு. அந்த சங்கர் கௌதமோட சொந்த அத்தை பையன். சங்கர், அவங்க அம்மா, அவரோட தங்கச்சி ஆர்த்தி, இவங்கெல்லாம் பரவாயில்ல ஐஷு. சங்கரோட அம்மா தான் நிவியை பார்த்துக்கிறாங்க. லொட லொடன்னு பேசினாலும் சங்கர் கொஞ்சம் நல்ல மனுஷன், அதை நானும் ஒத்துக்கிறேன். சரி அபி, இப்போ நீ முடிவாக என்ன தான் பண்ண போகிற? நான் மறுபடியும் அந்த ஸ்கூலில் வேலைக்கு போக போகிறேன். சரி, எப்படியாவது கௌதம் கிட்ட தனியாக பேசி நிவியை மறுபடியும் தூக்கிட்டு வந்துடணும். கௌதம் தவிர வேறு யாருக்குமே நிவி அங்கே இருக்கிறது பிடிக்கல. கௌதம் அதுக்கு ஒத்துக்குவானா? சாராவை மீறி அவனால் எதுவும் பண்ண முடியாது, அதனால் ஒத்துக்குவான். இவ்வளோ தெரிஞ்சவன் எதுக்கு தேவையில்லாமல் வந்து குழப்பிட்டு போனான்? அவன் நினச்சது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்று. அபி, நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே, சொல்லுடி. கௌதமுக்கு உன் மேலே ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அம்மா தாயே, கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அவங்க எல்லாம் பணக்காரங்க ஐஷு, பணத்தை வச்சு தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறாங்க. மிடில் கிளாஸ்க்கும் அவங்களுக்கும் எப்பயுமே ஒத்து போகாது. அதுவும் என்னாலெல்லாம் அங்கே இருக்கவே முடியாது. நான் திங்கக்கிழமை பிரின்ஸிபலை பார்த்து வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன். எப்படியாவது கௌதமோட காலில் விழுந்தாவது நிவியை தூக்கிட்டு வந்துடுவேன். இந்த ஒரு வாரம் போனாலே அவனே நிவியை என்கிட்ட கொடுத்துருவான். ஏன் அப்படி சொல்கிற? எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. சரி அபி, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். உனக்காக நாங்கள் எல்லாம் இருக்கோம், நீ கவலைப்படாத. சரிடி, முகம் கழுவிட்டு பூஜைக்கு கிளம்பு, போயிட்டு வந்துடலாம். அபிக்கு திரும்ப அந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும் போதே கஷ்டமாக இருந்துச்சு.
கடவுளே, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. வரலட்சுமி விரதம் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. அபி அங்கேருந்து தாம்பூலம் வாங்கிட்டு கிளம்பும்போது மணி எட்டு.
அபி அவசர அவசரமாக ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ளே கௌதம் வீட்டுக்கு வந்துட்டான். சங்கரும் ஆர்த்தியும் காலையில் நடந்ததை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா, இந்த விஷயம் எதுவும் கௌதம் மாமாவுக்கு தெரிய வேணாம். எனக்கு எது தெரியக்கூடாது கேட்டுக்கிட்டே கௌதம் அங்கே வந்தான். அது ஒன்றும் இல்லை மாமா, ஆர்த்தி ஏதோ சொல்லி சமாளிக்க என்னன்னு கேட்டேன். வேறு வழி இல்லாமல் ஆர்த்தி காலையில் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டா. இவங்களை என்ன செய்கிறான் பாரு. கௌதம் கோவமாக அங்கேருந்து கிளம்ப, மாமா ப்ளீஸ், நீங்கள் இப்போ ஏதாவது செஞ்சாலும் அதுக்கும் அக்காவை தான் தப்பு சொல்லுவாங்க. எல்லா நேரமும் நாங்கள் அவங்க கூட இருக்க முடியாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆர்த்தி சொல்கிறதும் சரிதான். சரி, அபி எங்கே? காலையில் போனாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல. இன்னுமா வரல? மணி ஒன்பதாக போகுது. அபிக்கு ஃபோன் பண்ணலான்னு கௌதம் ஃபோனை எடுக்க அபி வேக வேகமாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தா. ஏன் இவ்வளோ நேரம்? அது வரலட்சுமி விரதம்ல பூஜைக்கு போயிட்டு வந்தேன், அதான் லேட் ஆகிடுச்சு. வேகமாக வந்த வ அபி வளையல எடுத்து ஆர்த்தி கையில் போட்டு விட்டா. ஏன்க்கா நீங்கள் போட்டுக்கோங்க. இருக்கட்டும் ஆர்த்தி, நீ போட்டுக்கோ. ஐஷு வீட்டுக்கு போனால் உனக்கு டைம் போகிறதே தெரியலல்ல, டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டு படுப்போ கௌதம் சொல்லிட்டு மேலே போயிட்டான். சனி ஞாயிறு ரெண்டு நாளும் அபி பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டுனான். திங்கக்கிழமை காலையில் ஆனந்திக்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு ஸ்கூலுக்கு போனவ பிரின்ஸிபலை பார்த்தா. நீ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோ அபி, இப்போவே நீ போய் கிளாஸ் எடுக்கலாம். Thank you ma'am. அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன தான் ஒரே வீட்டில் இருந்தாலும் கௌதம் அபியை பார்த்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அபி காலையிலே கிளம்பி போனால் எட்டு மணி மேலே தான் வீட்டுக்கு வர்றது. சுத்தமாக கௌதமை அவாய்ட் பண்ண ஆரம்பித்தா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்கூலுக்கு போன அபி ஸ்கூல் முடிஞ்சு ஐஷு வீட்டுக்கு போயிருந்தா. சரியாக அந்த நேரம் அங்கே நவீன் வந்திருந்தான். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தவங்க, சரி நான் கிளம்புறேன் ஐஷு. நவீன் அந்த பக்கம் தானே போகிற, அப்படியே அபியை ட்ராப் பண்ணிவிடு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அபி வரதா இருந்தால் கூட்டிகிட்டு போகிறேன். அபி எவ்வளோ சொல்லியும் ஐஷு கேட்கல. டைம் ஆச்சு, கூட போடி, கூட்டிகிட்டு போடா. வேறு வழி இல்லாமல் அபியும் நவீன் கூட பைக்கில் கிளம்புனான். போரூர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்ததும் வேகமாக ஒரு கார் வந்து பைக் முன்னாடி நின்றுச்சு. நவீன் சடன் பிரேக் போட்டான். கார்லேருந்து கௌதம் பார்த்தான். இறங்கு அபி.